யார் ஒருவர் கொள்ளை நோய் தீராத நோயில் இருந்து அதே நிலையில் மரணிக்கிறாரோ அவரும் ஷஹீதுடைய அந்தஸ்தில் மரணித்தவரை போலாவார். யார் ஒருவருக்கு தொடர்ந்து வயிற்றுப்போக்கு இருந்து வயிற்று வலியினால் துன்பப்பட்டு அவதிப்பட்டு வேதனைகளையும் கஷ்டங்களையும் பொறுமையோடு சகித்துக் கொண்டு அதே நிலையில் யார் மரணிக்கிறாரோ அவருக்கும் ஷஹீதுடைய அந்தஸ்து என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எந்த ஒரு பெண் பிரசவ நேரத்தில் திடீரென அந்த பிரசவ நேரத்தில் மரணித்து விடுகிறாளோ அந்த பெண்ணும் ஷஹீதுடைய அந்தஸ்தில் மரணித்தவராவாள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நண்பர்களே, மேலும் ஒரு நபிமொழி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஐந்து வகையான மரணம் ஷஹீதுக்குரிய அந்தஸ்திற்குரிய மரணம் என்றார்கள். ஐந்து வகையான மரணம். அந்த ஐந்து வகையான மரணம் எது? அதிலும் இந்த கொள்ளை நோய், வயிற்றுப்போக்கு, எந்த கட்டிட இடிபாடுகளிலே இருந்து மரணிப்பதை விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினார்களோ, இந்த நபிமொழியில் பாருங்கள், கட்டிட இடிபாடுகளில் சிக்கி யார் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து. நீரில் மூழ்கி மரணிப்பதை விட்டு ரசூலுல்லாஹ் துஆ தேடினார். அல்லாஹ் நீரில் மூழ்கி மரணிப்பதை விட்டு முன்னிலம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ஒரு இடத்தில் பாதுகாப்பு தேடுகிறார். இன்னொரு இடத்தில் சொல்கிறார், நீரில் மூழ்கி யார் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து. அப்படியானால் இது எப்படி புரிந்து கொள்வது நண்பர்களே? பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முரண்பாடாக பேசக்கூடியவர் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மரணத்திலே இருந்து துஆ செய்கிறார், யா அல்லாஹ் இந்த மரணத்திலே இருந்து எனக்கு நீ பாதுகாப்பு தா. அதே மரணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது ஷஹீதுடைய அந்தஸ்து என்று சொல்கிறார்கள்.